அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் சஞ்சு சாம்சன் கடந்த 2015 முதல் இந்திய அணிக்காக சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடி வந்துட்டுருக்காரு. இருந்தாலும் இதுவரைக்கும் அவருக்கு நிலையாக இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது பேசுபொருளாகவே இருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சன் குறித்து பல்வேறு முக்கிய தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு. அவர் ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் நிறைய விஷயங்களை பகிர்ந்து பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை தொடர்ந்து இன்னும் புதிய அப்டேட்ஸ், கிரிக்கெட் அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் பல தகவல்லையும் இந்த வீடியோவில் நாம் சேர்த்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் சஞ்சு சாம்சன் கடந்த 2015 முதல் இந்திய அணிக்காக சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடி வந்துட்டுருக்கார். இருந்தாலும் இதுவரைக்கும் அவருக்கு நிலையாக இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது பேசுபொருளாக இருந்து வந்துட்டுருக்கு. குறிப்பாக அவருக்கு இதுவரைக்கும் 10 போட்டிகளில் கூட தொடர்ச்சியாக விளையாடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது நிதர்சனமாகும். அதே சமயம் தமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளையும் சஞ்சு சாம்சன் சிறப்பாக பயன்படுத்துவதில்லை அப்படிங்கிறதும் உண்மைதாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா 2024 IPL தொடரில் ஓரளவு அசத்திய அவர் சமீபத்திய T20 உலகக்கோப்பையில் தேர்வானார். ஆனால் அந்த தொடரில் வங்கதேசத்துக்கு எதிரான பயிற்சி போட்டியில் சொதப்பியதால் அவரை கழற்றிவிட்ட ரோஹித் சர்மா விக்கெட் கீப்பராக ரிஷப் பந்தை தேர்ந்தெடுத்தார். அந்த நிலையில சமீபத்திய இலங்கை T20 தொடரில் சஞ்சு சாம்சன் தேர்வு செய்யப்பட்டார். அதில் முதல் போட்டியில் வாய்ப்பு பெறாத அவர் இரண்டாவது போட்டியில் டக்குன்னு அவுட் ஆனார். ஆனால் மூணாவது போட்டியிலையும் டக்குன்னு அவுட் ஆன அவர் சில கேட்சுகளையும் தவற விட்டு இந்திய அணிக்கு பின்னடைவையும் ஏற்படுத்தினார். அதனால சஞ்சு சாம்சன் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்துறதில்ல, அவரை ஆதரித்த ரசிகர்களே அதிருப்தியில் ஆழ்ந்தும் இருக்காங்க. இந்த நிலையில இலங்கை T20 தொடரில் தாம் சிறப்பாக செயல்படலை அப்படின்னு சஞ்சு சாம்சன் ஓய்வு கொண்டிருக்காரு. அதே சமயம் 2024 T20 உலகக்கோப்பையை இந்திய அணியுடன் சேர்ந்து வென்றது தம்முடைய மிகப்பெரிய கனவு, நிஜமான தருணம் அப்படின்னு அவர் பெருமை தெரிவித்திருக்காரு. இது பற்றி சஞ்சு சாம்சன் பேசியது என்ன அப்படின்னா, அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கடைசி 3 முதல் 4 மாதங்கள் எனது கெரியரில் சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லுவேன். உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியில் அங்கமாக இருந்தது கனவு நிஜமான தருணம். அதற்காக நான் கடந்த 3 முதல் 4 வருடங்களாக விரும்பினேன். ஆனால் அணியில் இணைந்த பின்பதான் T20 உலகக்கோப்பையை வெல்வது எளிதான விஷயம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தேன். ஆனால் கடந்த இலங்கை தொடரில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நன்றாக செயல்படலை. அதே சமயம் மலையாள மக்கள் மற்றும் இந்திய மக்களிடம் இருந்தும் வெஸ்ட் இண்டீஸ், நியூசிலாந்து போன்ற வெளிநாடுகள்லையும் எனக்கு கிடைத்த ஆதரவு அளப்பரியது. அதனால் நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு ஆதரவு கிடைப்பதாக மற்ற இந்திய வீரர்கள் என்னிடம் சொல்வாங்க. ஆனால் அந்த ஆதரவுக்கு மத்தியில் நான் டக் அவுட் ஆனதாலேயே ஏமாற்றம் அடைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் சஞ்சு சாம்சன் கடந்த 2015வது ஆண்டு இந்தியாவுக்காக அறிமுகமானவர். அப்போதையில இருந்தே இதுவரைக்கும் அவருக்கு நிலையான வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறது பலருடைய விமர்சனமாகவும் தற்போது வரைக்கும் இருந்து வந்துட்டுருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்காக இதுவரைக்கும் அவருக்கு தொடர்ச்சியாக 10 போட்டிகளில் கூட வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் ஆரம்ப காலங்களில் அவர் சிறப்பாக செயல்படலை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சமீபத்திய வருடங்களில் தமக்கு கிடைத்த வாய்ப்புகளில் சஞ்சு சாம்சன் ஓரளவு நன்றாகவே செயல்பட்டிருக்கார். குறிப்பாக கடந்த 2023 டிசம்பர் மாதம் தென்னாப்பிரிக்கா மண்ணில் நடைபெற்ற ஒரு நாள் தொடர் 2 போட்டிகளின் முடிவில் சமன்ல இருந்தது. அப்போது 3வது போட்டியில் மிடில் ஆர்டரில் அபாரமாக விளையாடிய அவர் சதம் அடித்து இந்தியாவை வெற்றி பெற வைத்து ஆட்டநாயகன் விருதையும் வென்றார். ஆனால் அதற்கு அடுத்ததாக இந்தியா விளையாடிய 2024 இலங்கை ஒருநாள் தொடரில் சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்கல. குறிப்பாக புதிய பயிற்சியாளராக பொறுப்பேற்ற கௌதம் கம்பீர் கூட அவருக்கு வாய்ப்பு வழங்காதது ரசிகர்களுக்கு ஏமாற்றமாகவே அமைந்திருக்கு. அதனால சஞ்சு சாம்சனுக்கு அநியாயமாக வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சில முன்னாள் வீரர்களும் ரசிகர்களும் விமர்சித்திருக்காங்க. இந்த நிலையில சமீபத்திய பேட்டியில இது பற்றி சஞ்சு சாம்சனிடம் செய்தியாளர் நேரடியாகவே கேட்டிருக்காரு. இது பற்றி செய்தியாளர் கேட்டது என்ன அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவில் நீங்க சதம் அடித்தோம் ஒரு நாள் அணியில நீக்கப்பட்டீங்க. ஒரு நாள் உலகக்கோப்பை நடைபெற்ற வருடத்துல 20 ஓவர் போட்டிகளில் விளையாடிய நீங்க T20 உலகக்கோப்பை நடைபெற்ற வருடத்தில் 50 ஓவர் போட்டிகளில் விளையாடினீங்க. உங்களுடைய இந்த குளறுபடியான தேர்வு பற்றி நினைப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சாம்சன் பதிலளித்தது என்ன அப்படின்னா, அவர்கள் என்ன அழைக்கும் போது நான் விளையாட செல்ல வேண்டும், அழைக்கவில்லை அப்படின்னா பரவாயில்ல, அணி நன்றாக செயல்படும் போது அதை பற்றி நான் அதிகமாக சிந்திக்க கூடாது, நான் நேர்மறையாக இருந்து என்னால் என்ன கட்டுப்படுத்த முடியுமோ அதில் கவனம் செலுத்துகிறேன். அதே சமயம் கடினமாக உழைத்து என்னுடைய ஆட்டத்தை முன்னேற்றுவதற்கு அதிகப்படியான பயிற்சிகளையும் நான் எடுக்கிறேன். அந்த வகையில் என்னுடைய கெரியரை நான் முன்னோக்கி எடுத்து செல்ல விரும்புகிறேன். என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தி என்னுடைய ஆட்டத்தை முன்னேற்ற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்திய அணி பெரும்பாலும் டெஸ்ட் தொடரில் விளையாட போகிறது. அதனால் அவருக்கு அடுத்த வருடம் தான் சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா 2015 முதல் இந்திய அணிக்காக சர்வதேச கிரிக்கெட்டில் சஞ்சு சாம்சனும், கேரளாவை சேர்ந்த சஞ்சு சாம்சனும் விளையாடிட்டு இருக்காரு. இருந்தாலும் இதுவரைக்கும் அவருக்கு ஒரு நிலையான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கெரியரில் பார்க்கும் பொழுது இலங்கை அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சனுக்கு தற்போதைய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அதே சமயத்தில் அவருக்கு இந்திய ஒருநாள் அணியில் இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் இடம் கொடுக்கப்படலை. இது குறித்து முதன்முறையாக சஞ்சு சாம்சன் பேசியிருக்கார். பொதுவாக அருகில் T20 உலகக்கோப்பை இருந்தால் சஞ்சு சாம்சனுக்கு ஒரு நாள் கிரிக்கெட் அணியில் இடம் கொடுக்கப்படும். ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை இருந்தால் T20 அணியில் இடம் கொடுக்கப்படும். இப்படி அவரை ஒரு மாற்று வீரராக மட்டுமே பயன்படுத்தி வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில நடந்து முடிந்த IPL தொடரில் சிறப்பாக ரன்கள் குவித்த காரணத்தால் தவிர்க்க முடியாமல் T20 உலகக்கோப்பை இந்திய அணியில் இடம் கொடுத்தாங்க. ஆனால் பிளேயிங் 11ல் முதன்மை விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்டுக்கு விளையாட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. சஞ்சு சாம்சன் தொடர்ந்து எல்லா போட்டிகள்லையுமே வெளியில இருந்தார். மேலும் சஞ்சு சாம்சன் கடைசியாக தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான சுற்றுப்பயணத்தின் ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் சதம் அடித்திருந்தார். இதன் காரணமாக இந்திய ஒரு நாள் அணியில அவருக்கு நிரந்தர இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்து விட்டதாக பலரும் நினைத்திருந்தாங்க. ஆனால் இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் KL ராகுல் மற்றும் ரிஷப் பண்ட் இருவருமே விக்கெட் கீப்பர்களாக தேர்வானாங்க. தற்பொழுது இது குறித்து பேசியிருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன், அவர்கள் என்ன அழைத்தா நான் சென்று விளையாடுவேன், இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நான் அதை பற்றி எதையுமே யோசிக்கலை. மேலும் அணி நல்ல முறையில் இருக்கு, அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. தற்போது நான் பாசிட்டிவாக இருக்க விரும்புகிறேன். மேலும் நான் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை மட்டுமே நான் கவனத்தை செலுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னுடைய பயிற்சி மற்றும் கடின உழைப்பில் அதிகபட்ச முயற்சியை கொடுக்குறேன். இதனால் என்னுடைய விளையாட்டு மேம்பட்டு இருக்கு. எனது கெரியர் முன்னேற வேண்டும். அதனால் நான் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தவும் என்னுடைய பயிற்சியில் தீவிரமாக இருக்கவும் நான் முயற்சி செய்து வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சஞ்சு சாம்சன் சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட்டில் சொதப்பியிருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன், அதாவது தமிழ்நாட்டில் TNPL தொடரை போல கேரளாவிலையும் நடத்தப்படுதுங்க. அதன் பின் பூச்சி பாபு தொடர், ரஞ்சி டிராஃபி கிரிக்கெட் தொடர் உள்ளிட்டவற்றில் விளையாடவும் போகிறார். இதனிடையே வங்கதேச அணிக்கு எதிரான T20 தொடரில் சஞ்சு சாம்சன் தேர்வு செய்யப்படுவாரா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் அடுத்த இலக்கை நோக்கி நாம் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கௌதம் கம்பீருக்கு கீழே இந்திய அணியுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு தெரிவித்திருக்காரு. சஞ்சு சாம்சன் அடுத்ததாக கேரளாவில் நடத்தப்படக்கூடிய பிரீமியர் லீக் தொடரில் விளையாட தயாராகி வந்துட்டுருக்கிறதாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சன் குறித்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வாறாக அவர் அளித்த பேட்டியில் அவர் பேசியிருக்காரு. வியூவர்ஸ், சஞ்சு சாம்சன் கொடுத்த பேட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.